وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد الذي قرنت البركة بذاته محيا وتعطرت الأواظم بطيب وذكره وريا. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله إلى آخر الآية. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد رمضان شهر الله محرم أو كما قال عليه الصلاة والسلام. நம்மை முஸ்லீமாகவும் முஃமினாகவும் படைத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திலே பிறக்கச் செய்தானே, அத்தகைய அல்லாஹ்வுக்கே சர்வ புகழும் சலாத்தினும் கருணையும் சலாமினும் ஈடேற்றமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடை வலுவாத நழுவாத பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், அஹ்ல பைத்துக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறினுடைய முதல் ஜும்ஆவிலே புனித புனிதமிக்க மாதத்திலே புனிதமிக்க தினத்திலே வல்லோன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்லாஹ் நான்கு மாதங்களை சிறப்புப்படுத்தியிருக்கிறான். அதிலே ஒரு மாதம் வருடத்தினுடைய முதல் மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதம் முஹர்ரம் என்றாலே கண்ணியப்படுத்தப்பட்டது, சிறப்பு மிக்கது என்றுதான் பொருள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க மாதத்தில் சிறப்பு மிக்க தினங்களிலே அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியிருக்கிறான். இந்த வருடத்தினுடைய துவக்கத்தை அல்லாஹ் நமக்கு சிறப்பாக ஆக்கியது போல இந்த வருடம் முழுக்க நாம் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு நற்கூலிகளை தருவானாக, பாவங்களை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. எப்படி இந்த ஹிஜ்ரி வந்தது என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருபத்தி ரெண்டு லட்ச சதுர பரப்ப பரப்பளவை ஆட்சி செய்கிறார்கள். அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய சம சமயத்தில் தங்களுக்கு நாட்டினுடைய பிற பிற பகுதிகளை ஆட்சி செய்யக்கூடிய மனிதர்களுக்கு, சிற்றரசர்களுக்கு ஹஸ்ரத் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் கடிதம் எழுதுகிறார்கள். அந்த கடிதத்திலே எந்த ஒரு தினமும் எந்த ஒரு நாளும் குறிப்பிடப்படாமல் இருக்கிறது. இதை குறித்து ஹஸ்ரத் உமர் அலி அல்லாஹ் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் ஆலோசனை செய்கிறார்கள். நமக்கென ஒரு தேதி, நமக்கென ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணணும், நமக்கென ஒரு தினத்தை நாம் நிரு தெரிந்து கொள்வதற்காக நாம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஹசரத் உமர் அலி அல்லாஹ் இடத்திலே சொல்லக்கூடிய சமயத்தில் ஹசரத் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் வெவ்வேறு முறையை கையாளுகிறார்கள். சஹாபாக்களிடத்திலே ஆலோசனை செய்கிறார்கள். நாம் எந்த தினத்தை நாம் மையமாக வைத்து நாட்களை ஆரம்பம் செய்வ செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை வைத்து நாட்களை கணக்கிடலாமா, அல்லது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்தை வைத்து கணக்கிடலாமா, பெருமானாருக்கு நுபுவத்தை வைத்து கணக்கிடலாமா என்பதெல்லாம் ஆலோசனை செய்கிறார்கள். அப்பொழுதுதான் அனைத்து சஹாபாக்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களோடு சஹாபாக்களும் ஹிஜ்ரத் செய்தது, மக்காவிலே வாழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது மக்காவிலிருந்து இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக, இஸ்லாம் வளர வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அனைத்து வஸ்துக்களையும் தியாகம் செய்துவிட்டு மதீனாவிற்கு வந்தார்கள் அல்லவா, ஹிஜ்ரத் செய்தார்கள் அல்லவா, அந்த தினத்தை நாம் வருடம் வருடத்தை கணக்கிடுவதற்கு பயன்படுத்தலாம் என்பதாக ஆலோசனை செய்கிறார்கள். இதையும் ஹசரத் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏன் இதை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால், அனைத்து சஹாபாக்களும் தியாகம் செய்கிறார்கள். முன்னோர்களுடைய தியாகம் நினைவு கூறப்படக்கூடியதாகவும் கொண்டாடப்படக்கூடியதாகவும் இருக்கிறது. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகம் எப்படி கொண்டாடப்பட்டதோ அதே போல சஹாபாக்களுடைய தியாகமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தியாகமும் நினைவு கூறப்பட வேண்டும், கொண்டாடப்பட வேண்டும். ஆகையால் தான் இப்படி ஒரு ஏற்பாட்டை அல்லாஹ் ஏற்பாடு செய்கிறான். இன்னல்லாஹ யன்திகு அலா லிசானிஹி உமர் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய நாவிலே அல்லாஹ் பேசுகிறான். இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடை உமர் ரலியல்லாஹு அவர்கள் மூலமாக அல்லாஹ் ஏற்பாடு செய்கிறான். சஹாபாக்கள் எந்த அளவிற்கு தியாகம் செய்தார்கள் என்றால், சிறு பிள்ளையிலிருந்து தன்னுடைய ஊரிலே மக்காவிலே வாழ்கிறார்கள், வளர்கிறார்கள், குடும்பம் இருக்கிறது, சொத்து சுகங்கள் இருக்கிறது, அனைத்தையும் விட்டுவிட்டு ஒரே ஒரு இறை கொள்கைக்காக நாம் இஸ்லாத்தை பரப்ப வேண்டும், இஸ்லாமிய முறையிலே வாழ வேண்டும் என்ப-, என்ற ஒரே நோக்கத்திற்காக அனைத்தையும் தியாகம் செய்துவிட்டு அனைத்தையும் உதறிவிட்டு சஹாபாக்கள் அனைவர்களும் பயணம் செய்கிறார்கள். இந்த இடத்திலே நாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நினைத்திருந்தால் எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிஅராஜிற்கு அழைத்து சென்றானோ அதே போன்று ஒரு வினாடியிலே அழைத்து சென்றிருக்க முடியும். அல்லாஹ் நினைத்திருந்தால் ஒரு வினாடியிலே அழை-, அழைத்து சென்றிருக்க முடியும். ஆனால் இதை கொண்டு உலக பிற்காலத்தில் வரக்கூடிய மக்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்பதை அல்லாஹ் காட்டுகிறான். பல பல்வேறுமான திட்டமிடுதல் இந்த ஹிஜ்ரத்திலே இருக்கிறது. அதே போல ஈமானுடைய உச்சகட்டம், ஈமானுடைய நம்பிக்கை உறுதி செய்யப்பட்ட பயணமாக இந்த பயணம் இருக்கிறது. எந்த அளவிற்கு சஹாபாக்கள் ஈமானுடைய உறுதியை காட்டினார்கள் என்றால், ஒவ்வொரு சஹாபியினுடைய ஹிஜ்ரத் ஒவ்வொரு விதமாக இருந்தது. கண்ணு தெரியாம உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அவர்களை ஹிஜ்ரத் செய்கிறார்கள். நூத்தி இருபது வயதான சஹாபா சஹாபி ஹிஜ்ரத் செய்கிறார்கள். சஹாபி பெண்மக்கள் அனைவர்களும் ஹிஜ்ரத் செய்கிறார்கள். ஒவ்வொருடைய ஹிஜ்ரத் ஒவ்வொரு விதமாக இருந்தது. ஹஸ்ரத்